ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பரான சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அதிக நேரம்லாம் தேவைப்படாது, 20 நிமிஷமே போதும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்தரலாம். இதுக்கு 1/4 கிலோ சிக்கனை நான் அது மாதிரி கழுவி மஞ்சத்தூள் போட்டு இது மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இது போல் நிறையா இருந்தால் நம்ம செய்யக்கூடிய சிக்கனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நான் 3 தக்காளி நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது நல்லா இது போல் அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப நாளாக அந்த சோம்பேறி சிக்கன் நம்ம ட்ரை பண்ணணும்னு நினச்சோம். இன்றைக்கி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி புதினா இருந்தால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால் சுத்தமான கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கைகளால் இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், நல்லா மசாலா எல்லாம் சிக்கனில் இறங்கியிருக்கு. இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை அப்படியே வந்துட்டு கடாயில் சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம அதிகம் தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்க தேவையில்லை. இது மாதிரி ரொம்பவும் சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஊறினதால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி 5 நிமிஷம் நம்ம செய்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இடையில ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லா தனித்தனியாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நான் ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் இதை வந்துட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாதிரியானா இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அல்லது பட்டர் இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் உங்களுக்கு வறுவல் ரெடி ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து கிரேவி செய்ய போகிறோம். இட்லி தோசை இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்போ நம்ம கிரேவி செய்ய போகிறோம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போது அரை மூடி தேங்காயில் பாதி நான் இது மாதிரி நல்லா அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் இது மாதிரி அதில் தூவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான சோம்பேறி சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு செய்ய தெரியாதவங்க கூட இதை பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சண்டேக்கு உங்கள் வீட்டில் சிக்கன் எடுத்தால் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சூடான இட்லி, தோசை, சாதத்துக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சண்டேக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோம்பேறி சிக்கன் குழம்பை நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்பவும் சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.